இனிய வணக்கம். கொஞ்ச காலமா உங்கள்கிட்ட வந்து நேரடியாக தோன்றி பேசல, இன்னைக்கு வந்து அது மாதிரி பேசலான் இருக்கேன். தள்ளி விட்டுறாம பாருங்க, முக்கியமான சில கருத்துக்களை வந்து சொல்லியிருக்கேன், தள்ளி விட்டுறாம பாருங்க. நான் வந்து நிறைய காணொளி வந்து போடுறேன், அதெல்லாம் நல்ல கருத்து நினைச்சு நான் போடுறேன். உங்களுக்கு வந்து அதை அது வந்து விருப்பம் இல்லைன்னு நினைக்கிறேன். அதனாலதான் அதிக பேர் அதை வந்து பார்க்க மாட்டேங்கிறாங்க. சும்மா ஒண்ணு ஒண்ணுமே இல்லாம வந்து சும்மா அம்போக்கா இது பொய் சொல்லிட்டு புழுவிட்டு இருக்கானோ வந்து யூடியூப்ல, அதெல்லாம் ஆகோ ஓஹோன்னு வந்து போயிட்டு இருக்கு. நான் சொல்ற கருத்து எப்படி நீங்க எடுத்துக்கிறீங்கன்னு உங்க மனநிலையை பொறுத்து தானே. நான் நல்லதுன்னு சொன்னா இப்போ சரியா போச்சா? நீங்க அதை வந்து ஒத்துக்கணும்ல, இவர் நல்லா தான் சொல்லியிருக்காருங்கிறத. அதை விடுங்க. இன்னைக்கு வந்து நான் ஒரு முக்கியமான கருத்துக்காக இந்த காணொலி நேரா வந்து உங்கள்கிட்ட வந்து பேசணும்னு சொல்லி வந்து போட்டிருக்கேன். தமிழர்கள் வந்து எல்லா அனைத்து துறையிலுமே வந்து ரொம்ப சிறந்து மிக சிறந்து விளங்கியிருக்காங்க. நம் முன்னோர்கள் சிறந்து விளங்கியிருக்காங்க. இன்னைக்கும் வந்து உலக அளவுல வந்து நம்மளுடைய தமிழர்கள் வந்து அது மருத்துவத்துறையா இருக்கட்டும், கட்டிடத்துறையா இருக்கட்டும், இந்த வந்து இந்த ஐடி துறைன்னு சொல்றோமா, அந்த ஐடி துறையா இருக்கட்டும், தகவல் தொழில்நுட்பத்துறை எல்லாத்துலயுமே வந்து நம்பர் ஒன்னா இருக்காங்க. பல பேர் இருக்காங்க, உலகம் முச்சும் இருக்காங்க. அதுல வந்து யாரும் வந்து அதை மாற்றுக்கருத்தை சொல்ல முடியாது. உலகத்திலே வந்து ஒரு சிறந்த மாநிலம் அப்படின்னு தமிழ்நாட்டை நம்ம எடுத்துக்கலாம். இந்த தமிழ்நாட்டுக்கு மட்டும் வந்து ஒரு தனிநாடு அந்தஸ்து அப்படின்னு இருந்துச்சுன்னா இது நம்பர் ஒன்னா இருக்கும். இந்த இந்த உலகத்திலே வந்து அது ஒரு குறிப்பிடத்தக்க அமெரிக்கா மாதிரி, சீனா மாதிரி அப்படியே ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு தனி தனி நாடா வந்து இது இருந்திருக்கும். தமிழ் ஏன்னா இலங்கையெல்லாம் ஒரு சின்ன ஊர் தானே, அதே ஒரு நாடா இருக்கும்போது தமிழ்நாடு ஏன் இருக்கக்கூடாது? ஆனா இப்ப நம்ம கொடுக்குற வரி எல்லாத்தையும் வந்து மத்திய அரசாங்கம் சுரண்டி எடுத்துட்டு போய் அதிகாரத்தை எல்லாத்தையும் அவங்க குமிச்சு வச்சுக்கிட்டு நம்ம அள்ளி கொடுத்தாலும் அவங்க கிள்ளி போடுறதுனால நம்ம இந்த நிலையில வந்து இருக்கோம். இருந்தாலும் பரவாயில்ல, இது என்ன வந்து நான் சொல்ல வந்ததை விட்டுட்டு வேற ஏதோ சொல்லிட்டு இருக்கேன். அதனாலதான் வந்து அப்படியே வளர்ந்து போடுது, காணொலி பெருசா போடுது. ரைட்டு, அதை விடுங்க. அப்புறம் வந்து பல கூட தலை சிறந்த கட்டிடக்கலையா இருக்கட்டும், நீர்ப்பாசனத்துறையா இருக்கட்டும், விவசாயமா இருக்கட்டும், வாழ்க்கை முறையா இருக்கட்டும், உணவு முறையா இருக்கட்டும், இந்த ஆடை வடிவமைப்பா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே வந்து சிறந்து விளங்கியிருக்காங்க. கவிதை, கட்டுரை, இது மாதிரி எல்லா இலக்கியம், இலக்கணம் எல்லாத்துலயுமே நம்பர் ஒன்னா இருந்திருக்காங்க. வந்து இது மாதிரி உலகத்துல தோன்றின மொழியே வந்து முதல் மொழி தமிழ் மொழி தாங்கிறாங்க. எழுத்து வடிவம் பெற்ற மொழி தமிழ் மொழி அப்படி சொல்றாங்க. இதெல்லாம் ஆராய்ச்சிகள் சொல்லுது. நான் வந்து சும்மா வந்து வெளிப்பெருமைக்காக வந்து சொல்லல, சும்மா வாயால சொல்லல. ஆராய்ச்சிகள் வந்து ஆராய்ச்சி முடிவுகள் வந்து தொல்லியல் ஆராய்ச்சி முடிவுகள் இதை வந்து சொல்லுது. அப்படி இருக்கப்பட்ட தமிழர்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து ஆடிப்பெருக்கு. ஆடிப்பெருக்குன்னா என்ன? ஏன் ஆடிப்பெருக்கு கொண்டாடுறோம்? பொங்கல் ஏன் வந்து கொண்டாடுறோம்? ஆடிப்பெருக்கு ஏன் கொண்டாடுறோம்? சித்திரை பெருவிழா பௌர்ணமி, சித்ரா பௌர்ணமி அது எதுக்கு கொண்டாடுறோம்? கார்த்திகை தீபம் அது எதுக்கு கொண்டாடுறோம்?
அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே ஒரு காரணம் வந்து இருக்கு. தீபாவளி ஏன் அது இடையில வந்து மருவி போச்சு, காரணங்கள் மாறி போச்சு, அது வேறு காரணங்கள் இருக்கலாம். அதெல்லாம் ஏன் கொண்டாடுறோம்? உண்மை எனக்கு தெரிஞ்சு நீங்க வந்து அந்த விழா அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழர்களுடைய சிறப்பான விழா, தமிழர் தமிழ் தமிழர்களின் வருட பிறப்பு, புது வருட பிறப்பு அப்படிங்கிறது தை ஒண்ணுதான். அப்படிதான் வந்து நம்ம முன்னாடி வாழ்ந்திருக்காங்க. பின்னாடி வந்து இடைச்சர்களால அதெல்லாம் வந்து மாறி போச்சு. அப்படி இருந்தாலும் அந்த தை ஒண்ணுதான் நம்மளுடைய தமிழர்களின் வருடப்பிறப்பு. தை மாதம் ஒன்னாம் தேதி தான் வருடப்பிறப்பு. தை மாதம் ஒண்ணு தான் நம்மளுடைய வருடத்திய முதல் நாள் அப்படின்னா எடுத்திருக்காங்க. அடுத்தது சித்ரா பருவம், இந்திர விழான்னு நடத்திருக்காங்க, தமிழர்கள் நடத்திருக்காங்க. அது ஒரு முக்கியமான விழா. அது மாதிரி ஆடிப்பெருக்கு, ஆடிப்பெருக்கும் ஒரு முக்கியமான விழா. இதெல்லாம் காரண காரியங்களோட ஏற்படுத்தப்பட்ட விழாக்கள். காரணம் இல்லாமலாம் ஏற்படுத்தல, காரண காரியங்களுடன் ஏற்படுத்துறது. மக்கள் சும்மா வெட்டியா பொழுதுபோக்குறதுக்காக, சந்தோஷமா இருக்கிறதுக்காக ஏற்படுத்தப்பட்ட விழாக்கள் இல்லை. எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கு. அதுல வந்து இதுல வந்து இன்னைக்கு வந்து ஆடிப்பெருக்கு, அந்த ஆடிப்பெருக்கை பத்தி நான் ஏன்னு வந்து சொல்றேன் உங்களுக்கு. இந்த உலகம் வந்து ஏங்கிறது இயற்கை, உலக இந்த இயற்கை ஏங்கிறது வந்து ஐந்து பெரிய சக்திகளால வந்து ஏங்குது. அந்த பெரிய ஐந்து சக்திகள் என்னன்னு கேட்டீங்கன்னா, நிலம், காற்று, நீர், ஆகாயம், நெருப்பு. இந்த ஐந்து மாபெரும் சக்திகள் இந்த உலகத்தை வந்து இயக்கிட்டு இருக்கு, சமநிலையில வச்சிட்டு இருக்கு. இது சமமா இருந்தாதான் இந்த உலக சமநிலையில இயங்கும். அப்படி இயங்கிட்டு இருக்கும் போது நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணிருக்காங்க, மூதாதையர்கள் என்ன பண்ணிருக்காங்க, அதை வந்து இயற்கையை வந்து நம்ம வணங்கியிருக்காங்க. இயற்கை வந்து நமக்கு வந்து வாழ்வாதாரத்துக்கு உதவி பண்ணுது. அதனால நம்ம சுவாசிக்கிறதுக்கு காற்று கொடுக்குது, நம்ம குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுக்குது, விவசாயம் பண்ற தண்ணி கொடுக்குது, நம்ம வந்து சமமா வாழ்றதுக்குள்ள வெப்பத்தை கொடுக்குது, நமக்கு பறந்து அகண்டு பறந்து விரிந்த ஒரு உலகத்தை பூமியை நமக்கு கொடுக்குது. இதெல்லாம் தான் வந்து நினைச்சு ஒவ்வொரு இயற்கை சக்தியையும் வந்து நம்ம வந்து அந்த இயற்கை நம்ம உதவியதற்காக நன்றி செய்து பாராட்டி தான் வந்து ஒவ்வொரு விழாவும் வந்து வச்சிருக்காங்க. அப்படி வைக்கப்பட்ட விழாக்கள்ல வந்து முதன்மையான இடத்தை பிடிச்சிருக்கிறது பொங்கல், தைப்பொங்கல். தைப்பொங்கல் அதை பத்தி நம்ம வந்து விரிவா அப்புறம் பேசுவோம். தைப்பொங்கல்னா ஒரு நாள் அது வந்து ஒரு பெருவிழா. பொங்கல் வந்து கோயில்ல தான் கேள்விப்பட்டிருப்பீங்க. அஞ்சு நாள், ஆறு நாள், பத்து நாள் உற்சவம் நடக்கும். இது வந்து வேற கலாச்சாரம். அது நம்ம கலாச்சாரம் அப்படி கிடையாது, நம்ம தமிழ் பண்பாடு அப்படி கிடையாது. தமிழர்களுக்குன்னு ஒரு பெரிய விழா இருக்குன்னு கேட்டீங்கன்னா ஐந்து நாலு நாள் நிகழ்ச்சி. போகி பண்டிகை, அடுத்தது தை ஒண்ணு, பொங்கல் பெருநாள், அடுத்தது மாட்டு பொங்கல், அடுத்தது காணும் பொங்கல். இது மாதிரி ஒரு அமைப்பு உள்ளதுதான் நம்ம தமிழ்நாடு. அதுல வந்து நம்ம விவசாயம் சார்ந்துதான் உலகமே வந்து விவசாயம் சார்ந்து தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். விவசாயம் இல்லைன்னா யாருமே வந்து வாழ முடியாது. அந்த விவசாயத்துக்கு முக்கியமானது வந்து தண்ணி, நிலம். அந்த விவசாயம் பண்றதுக்கு முன்னாடி வந்து பூமி, நிலம் வேணும். அடுத்தது வந்து தண்ணி வேணும், காற்று வேணும், வெப்பம் வேணும், அதுக்கு திறந்த வெளி வேணும். இது எல்லாம் சேர்ந்து இந்த பஞ்சபூதங்கள் சொல்ற அந்த அஞ்சு இயற்கை சக்தி சேர்ந்து தான் விவசாயம் பண்றதுக்கு உதவுது. அதனால இந்த சூரியன் தான் அதை வந்து முதலிடத்தை பிடிக்குது. இந்த விவசாயத்துக்கு இதை உதவுறத சூரியன் முதலிடத்தை பிடிக்குது. ரெண்டாவது இடம் வந்து தண்ணீர் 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 பிடிக்குது. ஏன்னா வந்து வள்ளுவர் பெருந்தகை சொல்லிருக்காரு, தண்ணி ஏறு வந்து உழவு தோல் மட்டும் வந்து பொய்யா போயிடுச்சுன்னா உலகத்துல எதுவுமே வந்து துறவி கூட வந்து துறவரம் வந்து இருக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. அதெல்லாம் பேசிக்கிட்டே தான் விரிவா போயிட்டு இருக்கோம். அப்படியாப்பட்ட நிகழ்ச்சிகள்ல இன்னைக்கு வந்து ஆடி பெருக்கு. சரி, இந்த ஆடி பெருக்கு ரொம்ப பேருக்கு தெரியாது. பிறகு இளைஞர்களுக்கு வாய்ப்பே இல்லை, இது ஏன் ஆடிப்பெருக்கு கொண்டாடுறாங்க என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. அதனால வந்து இந்த ஆடிப்பெருக்கு எதுக்காக கொண்டாடுறாங்க என்னங்கிறத நான் வந்து உங்களுக்கு சற்று விளக்கமா வந்து சொல்லலான்னு நினைக்கிறேன். இந்த ஆடிப்பெருக்கு வந்து கொண்டாடுறது வந்து இது விவசாயிகளுடைய வாழ்வாதாரம். வாழ்வாதாரம் கேட்டீங்கன்னா, அதாவது புது வருடம், அந்த புது வருடம் தை மாசம் தொடங்கணும்னா அறுவடை பண்ணுவாங்க. அறுவடை பண்ணி அதெல்லாம் பதப்படுத்தி சேமிச்சு வச்சுப்பாங்க. சேமிச்சு வச்சுட்டு அடுத்தது வந்து பங்குனி மாசம் வரைக்கும், பங்குனினா மார்ச் மார்ச் ஏப்ரல் வரைக்கும் அந்த பயிர் இது நடந்துட்டு இருக்கும், பயிர் தொழில் நடந்துட்டு இருக்கும். நெல் அறுவடை பண்ணுவாங்க. அடுத்தது உளுந்து பயிர், பருப்பு வகைகள், இது நஞ்சைக்கானது சொல்றேன், அறுவடை பண்ணுவாங்க. இது முடிஞ்ச உடனே அடுத்தது ஒரு வைகாசி, சித்திரை, வைகாசி ரெண்டு மாசம் வந்து கொஞ்சம் வந்து ஓய்வா இருக்கும் விவசாயிகளுக்கு, கொஞ்சம் ஓய்வா இருக்கும். அந்த ஓய்வு நேரத்தையும் வந்து விவசாயி வந்து ஓய்வா பயன்படுத்த மாட்டாங்க, ஓய்வுக்காக பயன்படுத்த மாட்டாங்க. அப்ப ஓய்வுக்காக பயன்படுத்தாம என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, நஞ்சை நிலம் இருக்கு இல்லையா, வயல் இருக்கு இல்லையா, அதுல வந்து மேடு பள்ளங்கள் இருக்கும், பெரிய வரப்புகள் இருக்கும், ஒரு பக்கம் பள்ளமா இருக்கும், ஒரு பக்கம் மேடா இருக்கும். இதெல்லாம் வந்து ஆட்கள் வச்சுட்டு சமன் பண்ணுவாங்க. மேடான இடத்துல இருந்து கொண்டாந்து பள்ளத்துல மண்ணை கொட்டி மட்டம் பண்ணி அந்த விவசாயம் பண்றதுக்கு தோதான பக்குவத்துக்கு அந்த நிலத்தை கொண்டு வந்து வச்சிருப்பாங்க. அப்ப வந்து ஆடி மாசம், அதாவது ஜூன் மாசம்னு சொல்றோம்ல, ஜூன் மாசம் வந்து தண்ணி திறந்து விட்டா ஆடி மாசம், அதுக்கு முன்ன ஆணி மாசமே தண்ணி வந்துடும். ஆணி மாசம் கடைசியில, கடைசியில இல்ல, ஆணி மாசம் வைகாசி கடைசியில ஆணி மாசம் முதல்ல தண்ணி வந்துடும். வயல்ல வந்து வாய்க்கால தண்ணி வந்துடும். தண்ணி வந்தோடனே வந்து இப்ப இப்ப மாதிரி இடையில இடையில தண்ணியெல்லாம் நிறுத்தி வச்சுக்க மாட்டாங்க. ஒரு வாரத்துல கடமடை பகுதி, எங்க காவேரிக்கு கடமடை பகுதி எங்க மயிலாடுதுறை மாவட்டம் தான். காவேரிக்கு கடத்துறை கடமடை பகுதி வந்து மயிலாடுதுறை மாவட்டம் தான். மயிலாடுதுறை மாவட்டத்தில் தான் பூம்புகார் சட்டமன்ற தொகுதியில் இருக்கிற பூம்புகார்ல தான் காவே கடல்ல வந்து காவேரி கலக்கிற இடம்.
அதுல வந்து கலக்கும். அதுல கலந்த கலந்த எப்ப எவ்வளவு நாள்ல, அஞ்சு நாள் டைம் அப்படியே அஞ்சு நாள்ல வந்து அங்க வந்து தண்ணி திறந்து மூணாம் நாள் வந்து கல்லணைக்கு வந்துடும். மூணாம் நாள்ல இருந்து அஞ்சாம் நாள் இல்லாட்டா ஆறாம் நாள் வந்து கடல்ல கலந்துரும். கலந்தோடனே டக்குன்னு அடுத்து கிளை வாய்க்கெல்லாம் தண்ணி திறந்து விட்டுருவாங்க. எல்லாம் ஒரு வாரங்க, இல்லைன்னா அதிகபட்சம் பத்து நாள் எல்லா வாய்க்காலையும் தண்ணி வந்துடும். இதெல்லாம் கேட்டா உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். அந்த தண்ணியை பார்த்தீங்கன்னா மஞ்ச மஞ்சள்னு சிகப்ப, மஞ்சள்னு சொல்ல முடியாது, சிகப்பு செக்க செவேர்னு மஞ்சள் சிகப்பு கலந்த கலர், அப்படியே வந்து செங்காமட்டையை அரைச்சி ஊத்துற மாதிரி வரும் தண்ணி. அந்த தண்ணி புது தண்ணி, அந்த புது அதுதான் புது தண்ணி. அதுல மீனெல்லாம் நிறைய வரும். எல்லா ஊர்லயும் எல்லா அணையிலையும் மீன் இருக்கும். அந்த மீன்லாம் நிறைய வந்து குளங்குட்டில் இருக்கிற நிறைய வரும். வயல்லே ஏறி மேயும், வயல்ல பிடிப்பாங்க. அது கூட ஒரு பக்கம் இருக்கட்டும். அது மாதிரி இருக்கும்போது விவசாய விதை பக்குவமா இருக்கிற நிலத்தை வந்து உடனே தண்ணி நீர் பாய்ச்சி விதை விதைத்து நாற்று வளர்த்து நாற்று வளர்த்து அதை பறித்து நடவு நட்டு அதை பராமரித்து பயிராக வளர்த்து அதை விளவி விளைய வச்சு தை மாசம் வந்து அறுவடை பண்றதுக்கு அடிப்படை ஆதாரமா இருக்கிற தண்ணி ஆணி மாசம் வைகாசி கடைசியில ஆணி மாசம் முத வாரத்துல இல்ல ரெண்டாவது வாரத்துல வந்து தண்ணி வந்துடும். தண்ணி வந்தோடனே அந்த தண்ணியை விட்டு விவசாயம் பண்ணுவாங்க. விவசாயம் பண்ணி இந்த ஆடிப்பெருக்குன்னு சொல்றோம் இல்லைங்களா, இந்த ஆடிப்பெருக்கு முடிய காட்டி குருவை சாகுபடி எல்லாம் வந்து முடிச்சு நல்லா பயிரா இருக்கும். ஆஹ் இதை நட்டுருவாங்க, நடவு நட்டுருவாங்க. அதான் அந்த இந்த சம்பான்னு சொல்றோம், சம்பான்னு சொல்லுவோம் இங்க ஆறு மாசத்து பயிர், அதை நட்டுருவாங்க. ஆடி மாசம் வந்து வேற விட்டு ஆடி மாசத்துல இந்த ஆடி பெருக்கு முன்னாடி கூடுமான வரைக்கும் நடவு வேலைகள் முடிஞ்சிடும். இந்த நடவு வேலைகள் முடிஞ்சதுனால இந்த காவிரி வழியா அந்த தண்ணி வந்ததுனால அந்த தண்ணீருக்கு நன்றி செலுத்துறதுக்கு செலுத்துறதுக்கு காவிரி அன்னைக்கு நன்றி செலுத்துறதுக்காக உண்டு செய்யப்பட்டது அந்த ஆடி பெருக்கு. அதாவது தன்னுடைய வேலைகளை தொழிலை சிறப்பா செய்யறதுக்கு உதவி பண்ண காவிரி தாய்க்கு இயற்கைக்கு நன்றி செலுத்தி தான் இந்த ஆடிப்பெருக்கு வந்து கொண்டாடுவாங்க. அந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு என்ன செய்வாங்கன்னு கேட்டீங்கன்னா, இப்ப எல்லாம் வந்து பம்பு செட்டில் படைக்கிறாங்க. அப்பெல்லாம் அந்தந்த ஊர்ல இருக்கிற பெரிய நதிகள், நதிக்கரைகள், இல்ல வந்து பெரிய வாக்கியங்கரைகள், ஊருக்கு தகுந்த மாதிரி வாக்கியங்கரைகள் அங்க கொண்டு போய் ஒரு இடம் வச்சிருப்பாங்க. அதுக்காக ஊர்காரங்களாம் ஒட்டுமொத்தமா சேர்ந்து போய் அங்க வந்து இந்த பழம் பழங்கள் எல்லாம் வச்சு படைச்சு அரிசி அரிசி கிளறி அரிசி கிளறி பச்சரிசியில வந்து வெள்ளம் போட்டு கிளறி வச்சு இந்த பழம்லாம் வச்சு படைச்சு இந்த அரிசி அங்க வந்து யாராவது கொடுத்தா வேடிக்கை பார்க்க வருவாங்க. எல்லாருக்கும் அங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த அரிசியை விநியோகம் பண்ணி எல்லாரும் சேர்ந்து விநியோகம் பண்ணிட்டு அந்த பழத்துல கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து அந்த தண்ணியில வந்து விட்டுட்டு வருவாங்க. அதை பசங்க, நான் தான் போய் முடிவு எடுத்திருக்கேன் தண்ணி, அந்த அது ஒரு சந்தோஷம். அதை வந்து அப்படியே வாயெல்லாம் பசங்கள்லாம் சின்ன இளைஞர் சின்ன பசங்கள்லாம் நிற்கும், நின்று அப்படியே தண்ணியில குதிச்சு அப்படியே அந்த பழம் கிழம் போறத ஆத்துல போறதை எடுக்கிறது, குண்டி அடிச்சு எடுக்கிறது. அது ஒரு பந்தயம் எடுத்து வச்சோம், நான் இத்தனை பழம் எடு பண்ணி இத்தனை பழம் எடு பண்ண, அது மாதிரிலாம் ஒரு சிறப்பான காலம். இது ஒரு விளையாட்டா செய்ததுக்காக, விளையாட்டுக்காக செய்தது இல்லை.
உழவர்கள் என்னமே நன்றி மறப்பவர்கள் அல்ல, நன்றியோட இருக்கணும். நம்மளை காப்பாற்ற விவசாயத்துக்கு காவிரி அன்னைக்கு நன்றி சொல்லணுங்கிறதுக்காக ஏற்படுத்தப்பட்டதுதான் இந்த ஆடிப்பெருக்கு, ஆடிப்பெருக்குங்கிற பெருநாள். இது வந்து இது இதோட இன்னைக்கு போதும். இதை வந்து இந்த விவரம் தெரியணுங்கிறதுக்காக தான் சொல்லியிருக்கேன். நன்றி, வணக்கம்.